ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, ஆடி மாதத்தினுடைய நாலாவது நாளான இந்த பொன்னான நாளில் என் குழந்தைக்கு இந்த வராகியானவள் வெற்றி வரத்தினை அள்ளி கொடுக்கவும் உனக்கான நல்ல நேரத்தை தொடங்கி வைக்கவும் என்று வந்திருக்கின்றேன். இந்த வராகியானவள் என்னை கண்டாலே உனக்கான அதிர்ஷ்ட நேரம் ஆரம்பித்துவிடும். நீ நினைக்கலாம் எதுவும் உடனடியாக நடக்கவில்லை என்று. ஆனால் என்னை கண்ட நொடி முதல் உனக்கான அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக மாறிக்கொண்டிருப்பதை உன்னால் இப்பொழுது உணர முடியவில்லை என்றால் எல்லாம் நடந்து முடிந்த பிறகு நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உன் வாழ்க்கையில் எதை சாதித்தாய் என்று என் குழந்தைக்கு ஒரு விஷயத்தை இன்று அம்மா தெளிவுபடுத்தி விடுகின்றேன். ஆடி மாதம் என்பது தெய்வங்கள் அனைவருக்கும் உன் இல்லத்திற்குள் வரவேண்டிய மாதம். இந்த மாதத்தில் நீ தெய்வத்திடம் என்ன வேண்டுதல் வைக்கின்றாயோ அதை மனதார மனதில் தெளிவோடு வைக்க வேண்டும். குழப்பங்களோடு இது வேண்டுமா வேண்டாமா என்கின்ற எண்ணத்தோடு இதனை நீ செய்ய வேண்டாம். என் குழந்தையே, எதை கேட்பதாக இருந்தாலும் மனம் உறுதியோடு நிலைப்பாட்டோடு அதனை அத்தனை தெய்வத்திடம் வேண்டுதலாகவே இந்த மாதம் இறுதிக்குள் அது நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். இந்த நாளில் என் குழந்தைக்கு இது போன்ற ஒரு வெற்றி செய்தி கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு நல்ல விஷயத்தை இன்று ஏதாவது ஒரு வகையில் நீ கண்கூடாக காணப்போகிறாய். உனக்கு தெரியும்படி உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது என்று அர்த்தம். என் வாக்கினை இந்த நாளில் உன்னால் கேட்க முடிகிறது என்றால் மட்டும்தான் நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் பொருந்தும். ஏன் தெரியுமா? எல்லோராலும் அத்தனை எளிதாக எல்லாம் ஒரு தெய்வம் என்ன நினைக்கின்றது, தெய்வம் உன்னிடத்தில் என்ன பேச துடிக்கின்றது என்பதனை எல்லாம் தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் என் குழந்தையே, உன்னால் இதை தெரிந்து கொள்ள முடிகிறது என்றால், இந்த வராகியானவளாகிய என்னுடைய வாக்கினை கேட்க முடிகிறது என்றால் நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய நாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பெருமாளை வணங்கி இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களையும் தெய்வத்தின் முன்னால் நின்று வைத்து என் குழந்தையே, அம்மா ஏற்கனவே சொன்னது போலத்தான் ஆடி மாத பிறப்பு என்பதனால் இன்று நீ மஞ்சள் குங்குமத்தை உன் இல்லத்திற்குள் எப்படி ஈயம் கொண்டு வந்து உன் பூஜை அறையில் வைத்து என் குழந்தை மங்களகரமான ஒரு பொருள் ஆடி மாத பிறப்பில் உன் இல்லத்திற்குள் வருகிறது என்றால் நிச்சயமாக உன் உள் இல்லம் முழுக்க இனிமேல் மங்கள நிகழ்வுகள் தான் நடக்கத் தொடங்கும். எதுவாக இருந்தாலும் என் குழந்தைக்கு அது மன நிறைவை கொடுக்கக்கூடிய விஷயமாக மட்டுமே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, பொறுத்ததும் நீ பொறுத்து விட்டாய், பல காலங்களை பொறுத்து விட்டாய். ஆனால் அந்த பொறுமைக்கு நீ எத்தனை பெரிய பொறுமையோடு இத்தனை காலம் காத்து நின்றாயோ அந்த பொறுமைக்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகிறது என்று தான் அம்மா மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக இன்று இந்த நாளை உனக்கு மிகப்பெரிய அற்புதமான நாளாக மாற்றிக் கொடுக்கும். இனிமேல் நீ வேண்டாம் என்று சொன்னாலும் உன் வாழ்க்கையில் இதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டு பிறகு இந்த தாயானவள் நிச்சயமாக அதனை உனக்கு நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள் இருந்துவிட்ட பொழுது, எத்தனையோ சோதனைகள் இருந்துவிட்ட பொழுதும் தெய்வத்தின் மீது நீ வைத்திருக்கின்ற உன்னுடைய நம்பிக்கையை இழக்காமல் இருந்ததுதான் இந்த நாளில் இந்த varahi உன் முன்னால் தோன்றி இருப்பதற்கு முதலாவது காரணம். இரண்டாவது காரணம் என்ன தெரியுமா? நீ உன் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையும் நீ உன் மீது வைத்திருக்கின்ற அந்த தன்னம்பிக்கை, உன்னுடைய விடாமுயற்சி, இவையெல்லாம் தான் இரண்டாவது காரணமாக என்னை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றது. இத்தனை உத்வேகமான ஒரு குழந்தை, இத்தனை விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்ற ஒரு குழந்தை, இது போன்ற ஒரு பேரதிர்ஷ்ட நாளில் கூட தன்னுடைய வேண்டுதல்களை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது தவறாக போய்விடும் என்பதனால்தான் இன்று இந்த varahi அம்மா உனக்கான வெற்றி வரத்தினை கொண்டு தருகின்றேன். என் குழந்தையே, எதற்காகவும் நீ எதை நினைத்தும் இந்த வாழ்க்கையில் கவலைப்பட வேண்டிய அவசியம் எப்பொழுதும் கிடையாது. மற்றவர்களுக்கு எல்லாம் இந்த மனிதர்கள் துணையாக இருப்பார்கள். சரியான நேரம் பார்த்து காலை வாரிவிட காத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் என் குழந்தை உனக்கு அப்படி அல்ல. இந்த வராகியானவள் எந்த சூழ்நிலையிலும் உனக்காக எந்த இடத்திலும் நிற்பேன். உனக்கு எந்த ஒரு பிரச்சனை என்று ஒன்று வந்தாலும் உனக்காக முன்னால் நின்று இந்த வராகியானவள் கேள்வி கேட்பேன். உனக்கான நியாயத்தை பெற்றுக் கொடுக்க இந்த அம்மா என்றென்றும் உன்னோடு தான் பயணிப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை தந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே இனி உனக்கு புரிய வரும். எந்த அளவிற்கு நமக்கு நன்மை நடந்து கொண்டிருக்கின்றது என்று நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் புரிந்து கொண்டு இனிமேல் நீ நிச்சயமாக நல்லபடியாக வாழத் தொடங்க வேண்டும். இன்றைய பொழுது விடிந்த பொழுது இதை உனக்காக எப்படி மாற்றிக்கொள்வது? நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும், அது கஷ்டங்களை ஆனாலும் சோதனைகளை ஆனாலும் அதையெல்லாம் தூசி போல் தட்டிவிட்டு இன்றைய நாளை நல்ல நாளாக நான் மாற்றியே தீருவேன் என்கின்ற எண்ணத்தோடு நீ வெற்றி நடை போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் கடைசியில் உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக மீட்டுக் கொடுக்கும். அதிசக்தி வாய்ந்த இந்த ஆடி மாத பிறப்பு உன் வாழ்க்கையில் அத்தனை அத்தனை பெரிய விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும். என் குழந்தையே, தெய்வத்தின் முன்னால் நீ வைக்கின்ற எந்த ஒரு வேண்டுதலும் நிறைவேறாமல் போகாது. ஆனால் சில கால தாமதங்கள் அதற்கு எடுத்துக்கொள்ளும் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, நீ எடுக்கின்ற முடிவில் உறுதியாக இருக்கின்றாயா என்பதை பார்ப்பதற்கே சில கால தாமதங்கள் ஆகிவிடும். அதனால்தான் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனதாக்கிக் கொள்ள எத்தனை போராட்டங்கள் எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் அதை நீ நல்லபடியாக எதிர்கொண்டு உனக்கான சவால்களில் வெற்றி கொண்டு நீ உன்னுடைய வெற்றியினை நிச்சயமாக பெற்றுவிடத்தான் வேண்டும். நான் உன் கைகளில் உனக்கானது கொடுக்காமல் ஓய்ந்து விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் என்ற ஒன்று வரும்போது உடனே கெட்ட மனிதர்களும் சேர்ந்து வருவார்கள். ஏனென்றால் ஒருவருக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டால் அது மற்றவர்களுக்கு நிச்சயமாக பிடிக்காது. அதை கெடுப்பதற்குரிய சூழ்நிலையை தேடிக்கொண்டு உன்னோடு கெட்ட மனிதர்களும் வருவார்கள். என் குழந்தையே, அந்த நேரத்தில் நீ கஷ்டப்படும் பொழுதெல்லாம் உன்னோடு இல்லாமல், நீ வேதனைப்படும் பொழுதெல்லாம் உனக்கு சிறு ஆறுதல் கூட சொல்லாமல், இப்பொழுது யாரெல்லாம் உன்னோடு வர நினைக்கின்றார்களோ அவர்களை முதலில் இந்த வாழ்க்கையில் இருந்து நீ விலக்கி வைக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, நம் வாழ்க்கையில் நமக்கான விஷயங்கள் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது போன்றவர்களின் வார்த்தைகளுக்காக ஒரு நாளும் நம் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை நாம் தொலைத்துவிடக் கூடாது என்பதில் என் குழந்தை நீ மிகுதியான கவனத்தோடு இருந்துவிடு. இன்றைய உன்னுடைய கவனம், இன்றைய உன்னுடைய முயற்சி நாளை உன்னுடைய வெற்றி என்பதனை புரிந்து கொண்டு இந்த varahi என்னுடைய அன்போடும் உனக்கான வெற்றிகளை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய் என்பதனை புரிந்து கொண்டு மஞ்சள் குங்குமத்தோடு இன்று தெய்வங்களை உன் இல்லத்திற்குள் நீ வரவழைத்து விட்டால் போதும். நிச்சயமாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு சர்வ நிச்சயமாக நடத்தி காட்டி விடுவேன். எல்லோரும் இது போன்ற நல்ல விஷயங்கள் யாரால் கிடைக்கும் என்றால் உனக்கு மட்டும்தான் இது கிடைக்கும்.
இந்த வராகியானவளின் அருளோடு என்பதை புரிந்து கொள். நல்ல நேரத்தில் நல்ல நாளில் என்னை சந்தித்தே என் குழந்தை வணங்கி இந்த ஆடி மாதத்தில் அம்மனை வணங்கி மஞ்சள் குங்குமத்தை இல்லத்திற்குள் கொண்டு வந்து நல்ல மங்களகரமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டு விட்டாய். ஆகையால் உன் இல்லத்தில் அனைத்து தெய்வங்களும் குடியிருக்க நான் வழி செய்கின்றேன். எதை பற்றியும் நினைக்காமல் கவலை கொள்ளாமல் தைரியமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.